இரவு.
இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று.
இரந்து கேட்கத்தக்கவரைக் கண்டால் அவரிடம் இரக்க வேண்டும். அவர் இல்லை என்று ஒளிப்பாரானால் அது அவர்க்குப் பழி, தமக்கு பழி அன்று.
இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இரந்தவை துன்பம் உறாவரின்.
இரந்து கேட்ட பொருள்கள் துன்பமுறாமல் கிடைக்குமானால் அவ்வாறு இரத்தலும் இன்பம் என்று சொல்லத்தக்கதாகும்.
கரப்பு இலா நெஞ்சின் கடன் அறிவார் முன்னின்று இரப்பும் ஓர் ஏர் உடைத்து.
ஒளிப்பு இல்லாத நெஞ்சும் கடமை உணர்ச்சியும் உள்ளவரின் முன்னே நின்று இரந்து பொருள் கேட்பதும் ஓர் அழகு உடையதாகும்.
இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு.
உள்ளதை மறைத்துக் கூறும் தன்மையை கனவிலும் அறியாதவரிடத்தில் இரந்து கேட்பதும் பிறர்க்குக் கொடுப்பதே போன்ற சிறப்புடையது.
கரப்பு இலார் வையகத்து உண்மையான் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது.
ஒருவர் முன் நின்று இரப்பவர் அந்த இரத்தலை மேற்கொள்வது உள்ளதை இல்லை என்று ஒளித்துக் கூறாத நன்மக்கள் உலகத்தில் இருப்பதால்தான்.
கரப்பு இடும்பை இல்லாரைக் காணின் நிரப்பு இடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும்.
உள்ளதை ஒளிக்கும் துன்ப நிலை இல்லாதவரைக் கண்டால் இரப்பவரின் வறுமை துன்பம் எல்லாம் ஒரு சேரக் கெடும்.
இகழ்ந்து எள்ளாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்து உள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து.
இகழ்ந்து எள்ளாமல் பொருள் கொடுப்பவரைக் கண்டால் இரப்பவரின் உள்ளம் மகிழ்ந்து உள்ளுக்குள்ளே உவகை அடையும் தன்மை உடையதாகும்.
இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண் மாஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று.
இரப்பவர் இல்லையானால் இப்பெரிய உலகின் இயக்கம் மரத்தால் செய்த பாவை கயிற்றினால் ஆட்டப்பட்டு சென்று வந்தாற் போன்றதாகும்.
ஈவார்கண் என் உண்டாம் தோற்றம் இரந்து கோள் மேவார் இலாக்கடை.
பொருள் இல்லை என்று இரந்து அதைப் பெற்றுக்கொள்ள விரும்புவோர் இல்லாதபோது பொருள் கொடுப்பவரிடத்தில் என்ன புகழ் உண்டாகும்?
இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பு இடும்பை தானேயும் சாலும் கரி.
இரப்பவன் எவரிடத்திலும் சினம் கொள்ளாதிருக்க வேண்டும். அவன் அடைந்துள்ள வறுமைத் துன்பமே அவனுக்கு அறிவு புகட்டும் சான்றாக அமையும்.